போதிய உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் ஆசிரியர்கள் இல்லாததால் அறிவுசார் குறைபாடுடையோருக்கான அரசு நிறுவனம் இயங்குவதில் சுணக்கம் நிலவி வருகிறது. சுணக்கத்தை களைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை எழுந்திருக்கிறது.
சென்னை அடுத்த தாம்பரம் சானிட்டோரியம் பகுதியில் ஜட்ஜ் காலனி ஹோம் ரோட்டில் அறிவுசார் குறைபாடு உடையோருக்கான அரசு நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் செயல்படும் ஒரே அறிவுசார் குறைபாடு உடையோருக்கான நிறுவனமான இது மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் கீழ் வருகிறது. இங்கு மாணவர்களுக்கு தொழிற்கல்வி கற்பிக்கப்படுகிறது. அவர்களுக்கு உளவியல் பரிசோதனை உள்ளிட்டவை மேற்கொள்ளப்படுவதுடன் பெற்றோருக்கு வழிகாட்டல் மற்றும் ஆலோசனைகளும் வழங்கப்படுகின்றன. இங்கு பயிலும் மாணவர்களுக்கு இலவச விடுதி, உணவு, உடை, மருத்துவ வசதிகளும் அளிக்கப்படுகின்றன. இப்படி முன்னோடி நிறுவனமாக செயல்பட்டு வரும் அந்நிறுவனத்தில் ஆசிரியர்கள் பற்றாக்குறை நிலவி வருகிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கான மாநில ஆணையரின் பரிந்துரைகளின்படி பெருமூளை வாதமுள்ள 8 குழந்தைகளுக்கு ஒரு ஆசிரியர் இருக்க வேண்டும். ஆனால் தற்போது இங்கு பயிலும் 65 மாணவர்களுக்கு 2 ஆசிரியர்களே உள்ளனர். மாணவர்கள் போக்குவரத்திற்கான வாகனமும் பழுதடைந்து சரி செய்யப்படாமல் காணப்படுகிறது. இதுபோன்ற காரணங்களாலும் இப்படிப்பட்ட ஒரு நிறுவனம் செயல்பட்டு வருவதே தெரியாமல் இருப்பதாலும் மாணவர்கள் சேர்க்கை குறைந்து வருவதாக சமூக ஆர்வலர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். போதுமான ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டு உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்படுவதோடு இந்த நிறுவனம் குறித்து விளம்பரப்படுத்தப்பட்டால் மன வளர்ச்சி குன்றிய பலருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் எனவும் அவர்கள் கூறுகின்றனர்.
அறிவுசார் பயிற்சி கொடுக்கறதுக்கு உண்டான தகுதி வாய்ந்த ஆசிரியர்கள் நியமிக்கணும். போக்குவரத்து வசதிக்கு உண்டான அந்த இதெல்லாம் ஏற்பாடு செய்யணும். இங்க இருக்கக்கூடிய அதர் கட்டமைப்புகள்லாம் இங்க வந்து செயல்படுறதுக்கெல்லாம் வந்து இது பண்ணணுன்றது. ஏன்னா இது தமிழகத்திலே இதுதான் ஒரே பள்ளியா இருந்துட்டு இருக்குது. அறிவுசார் பயிற்சி மையம் வந்து தமிழகத்திலே இங்க மாத்திரம்தான் இருக்குது, வேற எங்கேயும் கிடையாது.
கட்டமைப்பு வசதிகள் தொடர்பாக அரசிடம் வலியுறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அறிவுசார் குறைபாடு உடையோருக்கான அரசு நிறுவனத்தின் வளாகத்திலேயே செவித்திறன் குறைபாடு உடையோருக்கான அரசு நடுநிலைப் பள்ளியும் இயங்கி வருகிறது. அங்கும் ஆசிரியர்கள் பற்றாக்குறை இருப்பதாக கூறப்படுகிறது. அதேபோல் அவர்களுக்கான பாடத்திட்டத்தை மாற்ற வேண்டும் எனவும் கோரிக்கை எழுந்திருக்கிறது. இந்த விவகாரத்தில் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டிய மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை முதலமைச்சர் ஸ்டாலினின் நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் வருகிறது. எனவே முதலமைச்சர் ஸ்டாலின் உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்டு அறிவுசார் குறைபாடு உடையோருக்கான அரசு நிறுவனமும் செவித்திறன் குறைபாடு உடையோருக்கான அரசு நடுநிலைப் பள்ளியும் அதன் நோக்கங்களை சுணக்கமின்றி நிறைவேற்றுவதை உறுதி செய்ய வேண்டும் என்பதே அனைவரது எதிர்பார்ப்பாக உள்ளது.